The best actor DQ DQ multiple லாங்குவேஜஸ்ல சக்சஸ்ஃபுல்லான movies, எக்கச்சக்கமான அவார்ட்ஸ், உங்களால எப்படி முடியுது?
ஸ்டோரிஸ். இங்கே கதை தான் எல்லாமே. நம்ம மக்கள் கிட்ட சொல்றதுக்கும் கேட்கறதுக்கும் அவ்வளோ கதைகள் இருக்கு. அப்படி நான் கேட்ட கதைகள் தான் எனக்கு இவ்வளோ அவார்ட்ஸையும் வெற்றிகளையும் கொடுத்துருக்கு. இப்படி பல எமோஷன்ஸும் சந்தோஷமும் இன்ஸ்பிரேஷனும் கலந்த மனசுக்கு பிடிச்ச கதைகள் நம்ம மொழியில ஏராளமா இருக்கு. நம்ம மக்களோட மனசுக்கு பிடிச்ச கதைகளை எங்க கேட்கலாம்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கு தான் I am presenting to you Kuku FM app. இதில் லவ், கிரைம் ஹிஸ்ட்ரின்னு 15+ ஜான்ரஸ்ல நம்ம கேட்காம போன மனசுக்கு பிடிச்ச 10,000+ கதைகள் தமிழ்லேயே இருக்கு. Kuku FM, மனதிற்கு பிடித்ததை கேளுங்கள். Download the app now.
சின்ன சிட்டி இல்லையா?
இது இந்த பிரிட்ஜாடா?
பிரிட்ஜ் இல்லைங்க,
கம்பியாடா?
பிஎஸ்ஜியா?
நீ எந்த காலேஜ் மார்க்கெட்டிங் பண்றோம்?
அது நீங்க வந்து 3 மணிக்கு மேல வந்தீங்கன்னா தெரியும்.
நீ எல்லாம் ஒரு
அவன் இன்னும் திருந்தல மாமா.
நான் கூட கோயம்புத்தூர் சரி, நான் கோயம்புத்தூரோட அழகை எக்ஸ்பிளைன் பண்றேன் பிஎஸ்ஜி வச்சுன்னு சொன்னா கை குட்டா.
நீங்க வந்தது இல்ல. கோயம்புத்தூருக்கே அழகு.
ஆல்ரெடி எல்லாம் பிஞ்சில பழுத்தவங்க.
இவன் பிஞ்சில மட்டுமா பழுத்திருக்கான்?
சரி,
அவரு பாரு, சி உங்க குடும்பம் எல்லாம் ஒரு குடும்பம் மாட்டா.
ஏன் போய்
பொண்ணு எடுத்துட்டு நான் வேற மாட்டிக்கிட்டேன்டா சர்வனா அப்படின்ற மாதிரி இருக்காரு. நீங்க எல்லாரும் யோசிக்கலாம் ஏன் மாப்பிள்ளை பேசவே இல்லைன்னு. உங்க எல்லாருக்கும் தெரியும் ஏன்ட்டு. ஏன்னா சோகத்துலாம் இருக்கா, எக்ஸைட்மெண்ட்ல இருக்காது. ஏ என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா ஆமா, ஹெட்போன் போட்டு.
போட்டு ஸ்வாகா மாறிடுவாரு.
கூலர்ஸ் நீ எடுக்கவே இல்ல.
They say money can't buy happiness. Habibi, come to Dubai. வாழ்க்கையே போர் அடிக்குதா? என்ஜாய் பண்ண துபாய் வாங்க.
இன்னைக்கு கருத்து என்ன? இந்தியால இருந்து கிளம்ப போறீங்க, ஃபர்ஸ்ட் ஃபிளைட், ஃபேமிலி விட்டுட்டு கிளம்புறீங்க, உலகத்துக்கு என்ன சொல்ல வரீங்க?
நான் என்ன உலகமா இருக்க போய் போருக்கா போறேன்.
வெளிநாடுன்றது சும்மா இல்ல, அது ஒரு போருக்கு நிகர்.
போயிடு
தம்பி.
ஃபேமிலி எல்லாம் விட்டுட்டு, அதுவும் இப்ப கட்டின பொண்டாட்டியை விட்டுட்டுலாம் போறதுன்றது it's not an easy thing.
2 மாசம் தான் ஆச்சு.
எங்க அம்மாக்கு இதுவே பெரிய.
எங்க அம்மாக்கு புது பொண்டாட்டியை விட்டுட்டு போறாரு, புது பொண்டாட்டியை விட்டுட்டு போறாருன்னு எங்க அம்மா நேத்துல இருந்து புலம்பிட்டு இருக்கு. சோ சொல்லுங்க, how do you feel? என்ன டீப் டவுன் the thought என்ன ஓடிட்டு இருக்கு?
இப்போ இந்த தருணத்துல உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இல்ல சார்.
இல்ல, நீங்க அழுவுறீங்க. இல்ல, கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு. சாரி, அழுவுடா எரும மாடு, அழுவுடா.
இவள அப்படியே கடத்தினா பிரச்சனை கிடையாது, அப்படியே சிரிச்சுட்டே போயிடலாம். அது மாதிரிதான் இங்க பிரச்சனையா இருக்கு.
அதாவது கூட்டிட்டு போக முடியல அதானே?
அதெல்லாம் அவர் வாய்ஸ்லேயே தெரியும் உங்களுக்கு மனைவி எவ்வளோ மிஸ் பண்றாருன்னு.
எத்தனை கருத்து போட்டு போறேன்.
ஆமா, வந்ததுல இருந்து கார் ஏறினதுல இருந்து உம்முனே வராரு, எனக்கு தெரியுது. நம்ம ஒரு விஷயத்துக்கு நோக்கி போயிட்டு இருக்கும் போது சில பல தியாகங்கள் பண்ணிதான் ஆகணும். அந்த தியாகத்துல மோனியும் ஒண்ணு.
அப்படிலாம் தியாகம் பண்ண முடியாதுங்க.
அப்படி சொல்லுங்க, 2 மாசம் தியாகமா?
நான் ஏன்டா பண்ணணும்?
2 மாசம் தியாகம் சொல்றேங்க. இருந்தாலும் அப்புறம் என் கல்யாணத்தை என் தங்கச்சி தானே முன்னாடி நின்று எல்லாம் பண்ணணும். அந்த ஒரே காரணத்தினால இந்த வாட்டி என் தங்கச்சி என் கூட வர முடியாம போயிடுச்சு. இல்லைன்னா நீங்க சொல்றதுக்கு முன்னாடி அவளுக்கும் சேர்த்து விசா அடிச்சு டிக்கெட் போட்டிருப்பேன். நல்லா இருந்ததா மணி?
அப்ப நான் என்ன பைத்தியம்?
ஐயோ அம்மா, நீ தான் தங்கச்சியை கடத்துனா நீ அதுக்கு முன்னாடி அந்த வீட்டுல இருப்பம்மா துபாயில.
பைத்தியக்காரி மாதிரி இருக்க சொல்றேன்.
இப்ப எதுக்காக அங்க போய் மாங்கு மாங்குன்னு உழைக்கிறது? எல்லாம் எல்லாரும் அங்க இருக்கணும், எல்லாம் ஒன்னா இருக்கணும்ன்றதுக்காக தான். இல்லைன்னா நான் இங்க ஒரு பொட்டி கடையை போட்டு வாழ மாட்டேனா?
பொட்டி கடையா?
இல்ல, நமக்கு ஏத்த
பொட்டலம் தான் வைக்கணும்.
பொட்டலம் வைக்கணுமா? சாரி கைஸ், இவங்க கொஞ்சம் கஞ்சா கேங்கன்னு நினைக்கிறேன். இல்ல அங்க போய் அப்புறம் எதுக்கு இவ்வளவு வேலை பாக்குறோம், இவ்வளவு இது பண்றோம்? எல்லாரும் ஒன்னா இருக்கிறோம், கூடிய சீக்கிரம் இருக்கிறோம். Okay mummy?
சரி ஓகே.
ம்,
நீ நல்லபடியா இருந்துட்டு கல்யாணத்துக்கு வந்து சேர் மாப்பிள்ளையா.
எப்படி வரேன்னு மட்டும் பாரு. எப்பயுமே ஊருக்கு போகும்போது எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி டவுனா இருக்கும். இந்த வாட்டி இல்லை. ஏன்னு பார்த்தோம்னா ஊருக்கு போனோம்னா லாஸ்ட் டைம்லாம் மோனி அம்மா, மோனி கல்யாணம் ஆயிடுச்சு, தனியாக போயிருந்தா, அம்மா தனியாக இருந்தாங்க. பட் இந்த வாட்டி என்னன்னா மோனி கூடவே இருக்க போறா. அண்ட் இன்னும் ஒரு கல்யாணம்லாம் முடிஞ்சு ஒரு 4-5 மந்த்ஸ்ல எல்லாம் ஒன்றா இருக்க போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது I was really excited. So அதுக்கான ஒர்க்ஸ்க்காக தான் எல்லாரும் கிளம்பியிருக்கோம். நல்லதே நடக்கும்.
ஜெயம்.
மாப்பிள ஒரு ஜெய் ஜக்கம்மாவை போட்டு விடுங்க.
போடுவாங்க.
அவரே ஸ்பிரிட் இல்லாம இருக்கு.
அவரே ஸ்பிரிட். உடல் மட்டும் தாண்டா துபாய் போகுது, உயிர் இங்க தாண்டா இருக்குன்ற மாதிரி.
நீங்க உங்களுக்கு என்ன, உங்க வீட்டுக்காரம்மா வருது.
அந்த குசியில இழுச்சுக்கிட்டே வரான் பாவம் இவன்.
என்னது என்னது என்னது?
உன் ஆள் கூட வருதுன்னு கெக்கலக்கா போட்டுட்டே வர. நாங்க பிரியறோம்னு உனக்கு ஏதோ ஃபீலிங் இருக்கா?
என் ஆள் நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அவ வந்து 150 கிலோமீட்டர் தள்ளி இருக்கா. 2 வாரத்துக்கு
ஜாலியா ஒரே பக்கத்து சீட் வேற.
வேற ஒண்ணும்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
சோகப்பட வேண்டிய விஷயம் சிரிச்சுன்னு இருக்கு பாரு லூசு.
எங்க அம்மா
அவன் ஊருக்கு போறது பிரச்சனை இல்ல.
அம்மாக்கு ஒரு கோபிக்கா வாங்கி தந்தோம்.
இல்ல கழுவி சாப்பிட சொல்றீங்களே.
அந்த கவரை தங்கச்சி பிரிச்சு கீழே போட்டா காருக்குள்ள. எங்க அம்மாக்கு அது இப்போ ஒரு வசனமா இருக்கு. நாங்க ஃபிளைட் ஏற போறோமா இல்ல அவ சாக்லேட் கீழே போட்டா எங்க அம்மாக்கு இப்ப பெரிய
சாக்லேட் போச்சு, என் சாக்லேட் போச்சுன்னு
காருக்குள்ளே குப்பை போறேன்.
வந்துட்டோம். போலீஸ் அங்கிள்லாம் இருக்காரு.
தயவு செஞ்சு ஒரு டைம் மாதிரி புடிங்க சார்.
போலீஸ்
பாத்துட்டாரு பாத்துட்டாரு பாத்துட்டாரு.
அதான்
புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
என்ன போலீஸ்ல மாட்டி விடுறதுல உங்களுக்கு அவ்வளவு என்னங்க ஆசை?
எல்லா டைமும் கேமரா தூக்கிட்டு வரீங்களே.
ஓடிடுவோம் ஏவா உள்ள.
சோ அண்ணா இப்ப துபாய் போறதை விட, இல்ல அண்ணன் துபாய் போறதை விட இப்போ பாபா துபாய் போறது தான் முக்கியம். அதானே முடியுமா?
நீங்க ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி என் தங்கச்சி கூட்டுவாங்க இப்ப.
உன் தங்கச்சியா?
உங்க தங்கச்சிய ஆமா.
இப்பவே கூட்டிட்டு வரணுமா? சரிங்க.
காணோம்னு.
இங்கேயாடா?
பாருங்க, அங்க இருக்காங்க.
அங்க இருக்காங்க.
இப்படியே போய் கார் போக முடியாதா?
அதெல்லாம் போடலாம்டா, வாடா.
டேய், என்னடா செங்குத்தா போற மண்டல்.
நம்ம போடுறதுதான் வாங்க.
ஏ கிட்ட போவாங்க.
500 ரூபா ஃபைன் கேட்போம்.
இங்க பாரு, அமரன் பாய்ஸ் நிக்கிறாங்க.
ஏய்
500 ரூபா ஃபைன் கேட்பானோடனே எங்க அம்மாவுக்கு நெஞ்செல்லாம் பதறுது.
என்னண்ணா?
இறங்க இறங்க.
ஓகே,
ஏய், இந்த பேக் எடுடா, பேக் எடு, போய் இறங்க முடியும்.
இங்க ஏதோ விழுந்துச்சு Friend.
so Indhu is there.
நீ சீக்கிரம் இறங்கு. இல்ல பார்த்தாதாம்மா தெரியும். ஏதோ
Moni,
இது இது இதுதான் எக்கச்சக்கமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயோ சாரி.
வெயிட் அதிகமாயிடுச்சு, அதனால ஃபேமிலியா சேர்ந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க எல்லாத்துக்கும்.
ஏங்க நீங்க தாங்க சீட்லயே எடுத்துக்கலாம் சொன்னேன், கேக்குறீங்களா?
அப்படி பார்த்தாலும் எப்படிடா 15 கிலோ பேலன்ஸ் பண்றது?
மோனி, இவர் வந்ததுல இருந்து இந்த அக்காவே தான் மோனி பார்த்துட்டு இருக்காரு. ஏங்க இப்படி பண்றீங்க என் தங்கச்சிக்கு?
என்னைக்கா இருந்தாலும் உங்க தங்கச்சி தான்.
என்னது,
என்னைக்கா இருந்தாலும் உங்க தங்கச்சி தான் அழகு.
என் தங்கச்சி தான் அழகா?
ஆமா, எல்லாரையும் விட.
ஏரோஸ்பேஸ் விடவா? ஓ, எல்லாத்த விட. பொழைச்சுப்பா பொழைச்சுப்ப.
அவ தான் மொத, அவ தான் ஃபர்ஸ்ட்.
அவதான் அவதான் ஃபர்ஸ்டா?
யாருமே கிடையாது. அவ தான் ஃபர்ஸ்ட், அவ தான் லாஸ்ட்.
அவதான் ஃபர்ஸ்ட், அவதான் லாஸ்டா? பொழைச்சுப்ப.
என்ன வேணும்?
இல்ல, நம்ம வீட்டு பக்கம்லாம் போகாதா?
வீட்டு பக்கம் போனா டாடா காமிக்கலான்னு பாக்குறீங்களா மேல இருந்து?
அப்படியே வீட்டுக்காரன் பார்த்துட்டு போயிடுறேன்.
உங்க வீட்டுக்காரம்மாவா?
3 hours later.
Flight terminal இறங்க கூட இல்லை, அதுக்குள்ள பொண்டாட்டிகிட்ட இருந்து என்ன சொல்றாங்க என் தங்கச்சி?
வந்துட்டு இப்பயே ரிட்டர்ன். இப்படி இப்படி போனால் திரும்ப ஊருக்கு போக முடியுமா?
ஓ, அப்படி திரும்பி எதுக்குங்க அதுக்கு இவ்வளோ செலவு பண்ணி வந்தோம்?
தெரியாம வந்துட்டாங்க.
துபாய் மண்ணில் கால் எடுத்து வைக்க வேணாமா?
வேணாம் வேணாம், அப்படியே ஊருக்கு போறேன்.
தம்பி, welcome to the world of Mark Antony. இனிமே தான் நிறைய பார்க்க வேண்டியது இருக்கு.